உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் வேண்டும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பயர் அவார்டு அப்படின்னா என்ன, அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்பயர் அவார்ட் மானக் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய அறிவியல் கனவுகளை நனவாக்கக்கூடிய ஒரு திட்டம். அதாவது innovative in science pursuit of inspired research அப்படிங்கிற இந்திய அரசாங்கத்தின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையால் நடத்தப்படக்கூடிய ஒரு திட்டம் இது. மாணவர் இந்த இன்ஸ்பயர் அவார்ட் மாணக்குக்கு விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, 6லேருந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் இதில் அப்ளை பண்ணலாம். மாணவர்களுடைய புதிய சிந்தனை, கண்டுபிடிப்பு, மாதிரிகள் ஆகியவற்றெல்லாம் அதில் இடம்பெற முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்யப்பட்ட யோசனைகள், ஐடியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட மாநில அளவில் தேர்வு செய்யப்படும். தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு 10,000 ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் அளிக்கப்படும். இந்த நிதியை பயன்படுத்தி மாடலோ புரோட்டோடைப் தயாரிக்கணும். இதை எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி தலைமை ஆசிரியருடைய மூலமாக தான் EMIAS E management of inspired award scheme அப்படிங்கிற தளத்தில் மாணவருடைய பெயர், வகுப்பு, யோசனைகள் ஆகியவற்றை பதிவு செய்வாங்க. இதுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த விண்ணப்பங்கள் திறந்திருக்கப்படும். அதுக்குள்ளார நம்ம வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இந்த யோசனை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுமையானதாக இருக்கணும். இந்த யோசனை வந்து சமுதாயத்துக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் அதிக வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக சுத்தமான நீர் மேலாண்மை, பசுமை எரிசக்தி தீர்வு, விவசாய சாதனங்கள், சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய மேம்பாடு, இதை பற்றி எளிமையாக தயாரிக்கக்கூடிய வகையில் இருந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் அறிவியல் கனவுகளுக்கு ஒரு பாதையாக இது இருக்கும். நீங்கள் எந்த வகுப்பில் படிக்கிறீங்களோ ஏதேனும் ப்ராஜெக்ட் பற்றி ஐடியா இருந்தால் இது மூலமாக விண்ணப்பிக்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளில் இந்த வலைத்தளத்தை கிளிக் பண்ணுறது மூலமாக நம்ம கூகுளில் பார்க்க முடியும். எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த inspire award dst.gov.in அப்படிங்கிற முகவரியை கிளிக் பண்ணி இதில் காப்பி பண்ணி இதை கிளிக் பண்ணி அனுப்பலாம். அல்லது ஒரு நியூ டேப் ஓப்பன் பண்ணி கூகுள்னு டைப் பண்ணுங்கள். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் இன்ஸ்பயர் அவார்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அதோடைய ஹோம் பேஜ் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா welcome to E management அப்படிங்கிற அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு home, about us, authorised login, search detail, guidelines manual, info corner, downloads அப்படின்லாம் இருக்கும். நம்ம வந்து ஆத்தரைஸ்டு லாகினை கிளிக் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா national authority, state authority, district authority, school அத்தாரிட்டின்னு இருக்குது. இதில் நம்ம ஸ்கூல் அத்தாரிட்டி கிளிக் பண்ணலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பயர் அவார்டு website அசிஸ்டண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இது ஏஐ மூலமாக நமக்கு வந்து யார் பயன்படுறாங்க, welcome to inspire award போர்ட்டல்னு கொடுத்துருக்காங்க. How can I assist you today, please choose an option அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் டீச்சராக இருந்தால், ஸ்கூலாக இருந்தால், ஸ்டூடெண்ட்டாக இருந்தால், டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருந்தால் யார் இதை கிளிக் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தகவல் கிடைக்கும். நம்ம ஸ்கூல்னு கிளிக் பண்ணோம்னா என்ன வருதுன்னு பார்க்கலாம். அதில் school registration, student nomination, payment status, scheme flow இந்த மாதிரிலாம் வருது. நம்ம அங்கே போக வேணாம். நம்ம வந்து இந்த ஸ்கூல் அத்தாரிட்டி கிளிக் பண்ணுவோம். இப்போ ஸ்கூல் அத்தாரிட்டி அப்படின்னு கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்கூல் லாகின் அமைப்பு வருது. புதுசாக ஒரு ஸ்கூல் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணுறோம், அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிக்கணும்.
சௌராஷ்டிரா ஓரளவு மேக்ஸ்ல நல்லா.
நியூ ரிஜிஸ்ட்ரேஷனில் அந்த ஸ்கூலுடைய யூடைஸ் நம்பரு நம்ம இங்கே ட்ரை பண்ணுறோம். இப்போ ஏதாவது ஒரு ஸ்கூலுடைய யூடைஸ் நம்பர்
சௌராஷ்டிரா
கிளிக் பண்ணி பண்ணோம்னா
அவங்களுக்குலாம் வசதி கம்மியா.
நமக்கு அந்த ஸ்கூலுடைய டீட்டெயில் இருக்கும். என்னது வந்து ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறனால என்னுடைய ஸ்கூல் டீட்டெயிலு இதில் வந்துடுச்சு. இப்போ நீங்கள் புதுசாக இது பண்ணணும்னா இதில் யூடிஐஸ் நம்பர் போட்டு ஸ்கூலுடைய டீட்டெயில் எல்லாமே அது கேட்கக்கூடிய டீட்டெயிலை போட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும்.
அண்ணன் தம்பி நாலு பேர் நாலு ஊர் வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப என்னாச்சுன்னா இவனுங்க அந்த ஹமாஸ்.
இது வரைக்கும் இந்த வீடியோ தொகுப்பில் இன்ஸ்பயர் அவார்டுனா என்ன, இன்ஸ்பயர் அவார்டுக்கு யார் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு நியூ ஸ்கூல் ரிஜிஸ்ட்ரேஷன் எவ்வாறு செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து மாணவர்களுடைய பதிவை எவ்வாறு மேற்கொள்வது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நேரம் அதிகமாகுங்கிற காரணத்தினால தான் இந்த வீடியோவிலேயே அதை தொடர்ச்சியாக பண்ணல. அடுத்த வீடியோவில் மாணவர்களுடைய பதிவேற்றம் பற்றி நாம் பார்ப்போம்.
இதை உங்களுக்கு தெரிந்த ஆசிரியர்களுக்கு இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம விஸ்வநாதன்.